திருமலையில் திருவேங்கடமுடையான் தோன்றியது புரட்டாசி மாதம் துவாதசியில சிரவண நட்சத்திரத்தில். அதை பாசுரங்களிலும் உறுதிப்படுத்துகிறார். திருமழிசை பிரான் தன்னுடைய நான்முகன் திருவந்தாதியில காணல் உருகுகின்றேன் கல்லுருவி முத்திர ஓன விழவில் ஒலியதரப் பேணி வருவேங்கடவா என்னுள்ளும் புகுந்தாய் திருவேங்கடம் அதனைச் சென்று அப்படின்னு அந்த பாசுரத்தில் சொல்லும்போது அர்ச்சாவதார பெருமானான திருவேங்கடமுடையான் திரு அவதார நட்சத்திர திதிகளையும் துவாதசி அப்படின்னும் நட்சத்திரையும் சிரவண நட்சத்திரம் அப்படின்றதையும் ஆழ்வாரே சொன்னது வந்து அது ஒரு அற்புதம். நாம் அனைவரும் இந்த பாசுரங்களை அனுசந்திக்க வேண்டும். அடுத்ததாக மற்ற ஆழ்வார்கள் வந்து திருவேங்கடமுடையானை மங்களாசாசனம் பண்ணதை பார்ப்போம். நம்மாழ்வார், பெரியாழ்வார், பெரியாழ்வார் திருமகளனான ஆண்டாள், பொய்கை ஆழ்வார், இப்படி ஆழ்வார்கள் வந்து மிக அழகாக திருவேங்கடமுடையானை மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ஒரு சில பாசுரங்களை மாற்றும் நாம் பார்ப்போம். முதலாவதாக நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவாய்மொழியில் நாலாம் பத்து அஞ்சாவது பதிகம் போற்றி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்படி சொல்லும்போது மாறி மாறாத தன்னம்மலை வேங்கட தன்னலை காரிமாறன் சடகோபன் சொல் இப்பத்தால் அப்படின்னு முடிக்கிறார். இந்த பதிகம் முழுவதுமே திருவேங்கடமுடையானுடைய மங்களாசாசனம் அப்படின்னு நம்ம கொள்ளணும். மேலும் சில அடைமொழிகள் சொல்லி அழகாக அனுபவிக்கிறார். மையக்கண்ணாள் மலர்மேர் உறைவாள் உரை மார்பினன் அப்படின்ற நாலாம் பத்து அஞ்சாவதுல மையக்கண்ணாள் மலர்மேர் உறைவாள் உரை மார்பினன் யாரை சொல்றார்? அலர்மேல் மங்கை உரை மார்பினனான திருவேங்கடமுடையானை. கூனற் சங்கத் தடக்கையவனை அப்படின்னு ஒரு அடைமொழி கொடுக்கிறார். கூனேறு சங்கம் எடுத்தானை அப்படின்னு இன்னொரு அடைமொழி. இப்படி அடைமொழிகள் கொடுத்து அனுபவிக்கிறார். எந்த தந்தை தந்த தந்தை தந்த தந்தைக்கும் முந்தை அப்படின்றார். எந்த தந்தை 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 தந்தைக்கும் முந்தை திருவேங்கட தன்னல் அப்படின்னு மூணாம் பத்துல மூணாவது. ரெண்டாவது குலதெய்வமாக கொள்கிறார் திருவேங்கடமுடையானை. குலத்தொல் அடியேன் அப்படின்னு ஆறாம் பத்து பத்தாவதுல குலத்தொல் அடியேன்னு சொல்லும்போது அவருடைய குலதெய்வம் திருவேங்கடமுடையான் அப்படின்னு கொள்ளணும். அந்த ஒரு சேஷ சேஷிபாவம் அவருக்கு. திருவேங்கடமுடையானை பொங்கும் பரிவா பரிவாலே பல்லாண்டு பாடன பட்டர்பிரான் பெரியாழ்வாரை பார்ப்போம். சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ்கின்ற நம்பி தாமோதரா சதிரா, பெரியாழ்வாருடைய திருமொழி.
சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ்கின்ற நம்பி தாமோதரா சரிதா உன்னையும் உன் சக்கர பொறியற்றி கொண்டு அப்படின்னு சொல்றார். எம்பரா என் குலதெய்வமே அப்படிங்கிறார். பறவையேறும் பரம்பொருடா நீ என்னை கைகொண்ட பின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதமாகின்றதால் அப்படின்னு சொல்லும்போது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் சொல்றார், பெரியாழ்வார பரமபதத்துக்கு கூட்டுன்னு போறதுக்காக பகவானே கருட வாகனம் ஏறி வந்து கூட்டுன்னு போறான் அப்படின்னு. பெரும்பதம் ஆகின்றதால் அப்படின்னு, இரவு செய்யும் பாவக்காடு தீக்குழி வேகின்றதால் சென்னியோங்குன்னு சொல்லும்போது வந்து கூட்டுன்னு போறான் பெருவா பெரியாழ்வார. பெரியாழ்வானுடைய திருமகள் ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில வேங்கடவர்க்கென்னை விதிக்கிற்றையே அப்படின்னார். வேங்கடவனுக்கே என்னுடைய என்னுடைய ஆத்மா, என்னுடைய மனம், திருமணம் அப்படின்னா வேங்கடவனுக்கு. வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புகவென்னை விதிக்கிற்றையே. வேங்கடவாணன் ஒரு விளக்கு, அந்த வேங்கடவாணன் அப்படின்ற ஒரு விளக்கில் புகையெண்ணை விதிக்கிற்றையே அப்படின்னு நாச்சியார் திருமொழியில சொல்றார். என்ன ஒரு ஒரு பக்தி பாவம். பாடிண்டே இருந்தவோ திருவேங்கடமுடையானை மணிவண்ணனாக பார்க்கிறார். மணிவண்ணற்கென்னை வகுத்திடு அப்படின்னு முடிக்கிறார். மணிவண்ணனாக பெரியாழ்வார் வந்து சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய்ன்னு சொல்றார். அவனையே மறுப்பொசுத்தாய் மல்லடர்த்தாய் அப்படின்னு கண்ணனாக பார்க்கிறாள் பெரியாழ்வார். அப்படி பெரியாழ்வார் பார்க்கும்போது ஆண்டாளும் அப்படிதான் பார்க்கிறார். வேங்கடவர்க்கென்னை விதிக்கிற்றையே வேங்கடவாணனும் விளக்கினில் புகவென்னை விதிக்கிற்றையே அப்படின்னு சொன்னவோ மணிவண்ணற்கென்னை வகுத்துடு, மணிவண்ணனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு. இப்படி திருமகளரான ஆண்டாளும் திருவேங்கடமுடையானை மிக பக்தி பாவத்தோடு அனுபவிக்கிறாள். பொய்கை ஆழ்வார் அனுபவிக்கும் பாசுரங்களையும் பார்ப்போம். அவர் பொய்கை ஆழ்வார் சொல்லும்போது எழுவார் விடைகொள்வார் ஈந்துழானை வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவார் வினைச்சுடரை நந்துவிக்கும் வேங்கடமே வானோர் மனச்சுடரை தூண்டும் மலை அப்படின்றார். திருவேங்கடமுடையானை வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த புருஷார்த்த விரோதிகளான பாவங்களை போக்கும் திருமலை, பிராட்டியினுடைய நித்தியசூரிகளுடைய திருவுள்ளங்களை தூண்டும் திருமலை, அப்படிப்பட்ட பெருமை திருமலைக்கு உண்டு அப்படின்னு பொய்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்றார். இது ரொம்ப விசேஷமான மங்களாசாசனம். அடுத்ததாக சொல்லும்போது இடந்தது பூமி, எடுத்தது குன்றம், கடந்தது கஞ்சனை முன்னஞ்ச கிடந்ததும் நீராத மாகடலே நின்றதவும் வேங்கடமே பேராத வண்ணற் பெரிது. எத்தனையோ இடங்கள் இருக்கலாம், ஆனால் நித்தியசூரிகள் பிரம்மனும் வந்து துதிக்கும் இடம் திருமலை, நித்தியசூரிகள் மேலே விழுந்து சேரும் இடம் திருமலை, எம்பெருமான் மிக உகந்து எப்பொழுதும் வாழும் இடம் திருமலை அப்படின்னு இந்த பாசுரத்தில் அவர் சொல்றார். அவர் வழி நின்று நின்னை தொழுவார் வழுவா மொழி நின்ற மூர்த்தியரே யாவார் பழுதொன்றும் வராத விண்ணகமே விண் கொடுக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம் அப்படிங்கிறார். எழுவார் அப்படின்ற பாசுரத்தில் மோட்ச விரோதியான பாவங்களை போக்குவது திருமலை. படையாரும் வாட்கண்ணார் பாரசினால் பைம்பூல் தொடையலோ ஏந்திய தூபம் இடையிடையில் மீன்மாய மாசூனும் வேங்கடமே மேலொரு நாள் மான்மாய எய்தான் வரை. பெண்களுக்கு மோட்சத்தை அருகு அருளுகின்ற திருவேங்கடவன். அது என்ன ஸ்பெஷலாக பெண்கள் அப்படின்னா, படையாரும் வாட்கண்ணார் நித்தியசூரிகள் வேதியரான ஆண்கள் ஆசிரயிக்கும் இடம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பெண் பிறந்தாரும் வந்தடைய இடமாகும் திருமலை. பெண்ணாக பிறந்தவர்கள் திருவேங்கடமுடையானை ஒரு துவாதசி நாளில் அந்த துவாதசி திதியில பெண்களானவர்கள் அழகாக தொடுத்த பூமாலையோடு தங்கள் கைகளில் ஏந்திய தூபத்தோடு நடுநடுவில் நட்சத்திரங்கள் மறையும்படி இருக்கும் திருவேங்கட மலைக்கு போய் மோட்சத்தை அடைந்தார்கள் அப்படின்னு. எப்படின்னா பகவான் அதில் சொல்லும்போது மீன்மாய மாசூனும் வேங்கடமே மேலொரு நாள் மான்மாய எய்தான் வரை. பிராட்டி என்ன சொன்னாலோ அதை பகவான் ராமாயணத்தில் ராமன் செய்தான். இங்கே புருஷகாரமாக திருவேங்கடமலையில் பிராட்டி சொன்னதை செய்யக்கூடியவன் திருவேங்கடம். திருமலையே பிரவாகம். பிராட்டி சொன்னதை அங்கே செஞ்ச திருமலையில் வந்து பிராட்டி புருஷகாரமாக தன்னை பற்றிய அல்லது திருமலையை பிரவாகம் என்ற பற்றிய அடியார்கள் சொன்னதையும் பிராட்டி சொன்னதையும் செய்வான். அப்பேற்பட்ட திருவேங்கடமுடையானர் அவனை ராமபிரானாக பார்க்கும் இந்த பாசுரத்தில் பெண்களுக்கு பகவான் உகந்து மோட்சத்தை அளிப்பான் திருமலையில் அப்படின்னு திருவேங்கடமுடையானை மங்களாசாசனம் பண்ணுகிறார்.